உலக புகழ் பெற்ற சிற்பி அவர் கருங்கல் ஒன்றை பார்த்தார். அழகான குழந்தை இயேசு சிலையை அதிலிருந்து வடித்தெடுத்தார், வார்த்தெடுத்தார். பார்த்த பலரும் பரவசமாகி போய் நின்றார்கள். இவ்வளவு அழகான அற்புதமான சிலையா, அதுவும் இந்த கருங்கல்லில் இருந்தா? அழகான சிலையையும் சிற்பியையும் நேர் காணல் கண்ட நிருபர் கேட்டார், இவ்வளவு ஆர்ப்பாட்டமான சிலையை உங்களால் எப்படி உருவாக்க முடிந்தது? உங்கள் வெற்றியின் ரகசியம்தான் என்ன? நாங்களும் வெற்றி பெற வேண்டாமா? எப்படி? சொல்லுங்கள், சொல்லுங்கள். கையில் சிற்றுளியுடன் சொன்னார் சிற்பி, இந்த அழகான குழந்தை இயேசு சிலையை உருவாக்கியது நான் இல்லை, அது ஏற்கனவே அந்த கல்லுக்கு உள்ளேயே இருந்தது. என் கண்கள் அதை கண்டு கொண்டன. அதன் வேண்டாத பகுதிகளை, வேண்டாத வெளி பகுதிகளை நீக்கினேன், அவ்வளவுதான். சிலை தானாக வந்துவிட்டது, உருவாகிவிட்டது. இதுதான் வெற்றியின் ரகசியம். நீயும் வெற்றி பெற வேண்டுமா? தொடர்ந்தார், வாழ்வின் வேண்டாத பகுதிகளை நீக்கிவிடு, நீயும் ஒரு நாள் சிறப்பான சிலையாவாய். உன்னையே நீ செதுக்கிக் கொள். சிற்பமும் நீயே, சிற்பியும் நீயே. பார்வை என்பது எல்லோருக்கும் தெரிவதை பார்ப்பது. ஆழ்ந்த பார்வை என்பது எவருக்கும் தெரியாததை பார்ப்பது. கண்கள் காணாததை மனசு கண்டுகொண்டால் அதுவே தெய்வீகம். வாழ்க்கை என்பது ஒரு பூட்டப்பட்ட இரும்பு பெட்டி. வாழ்வின் ரகசியம் என்பது அந்த பெட்டியின் சாவி. இரும்பு பெட்டிக்கு உள்ளேதான் அந்த சாவி இருக்கிறது. பெட்டியை திறப்பது உன் சாமர்த்தியம். வாழ்க்கை என்பது ஓவியம் அல்ல, மாற்றி மாற்றி வரைய அது ஓர் சிற்பம். ஒரு முறை செதுக்கிவிட்டால் செதுக்கியது செதுக்கியதுதான்.